தற்போதைய அண்மைச் செய்தி, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வா வார விடுமுறை தினத்தை முன்னிட்டும் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தற்போது பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. காலை முதலே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர் பக்தர்கள். காலை முதலே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரம்.
வணக்கம் சிக்கந்தர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று விடுமுறை தினம் என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுமார் ஆறு மணி நேரம் காத்திருந்து நீண்ட வரிசையில் நின்றபடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ளது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலுக்கு நாள்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமானோர் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்ய வருகை தந்து வருகின்றனர். இந்நிலையில் விடுமுறை தினங்களில் மற்றும் விசேஷ நாட்களில் கூடுதலாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த வகையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமையொட்டி அதிகாலை நான்கு மணிக்கு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நடை திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் ஆறு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. ஆஹ் இவ்வாறு வருகை தந்துள்ள பக்தர்கள் ஆஹ் சுப்பிரமணிய சாமி தரி தரிசிப்பதற்காக கடல் மற்றும் நாழிக்கிணற்றில் புனித நீராடி பின்னர் நீண்ட வரிசையில் ஆஹ் நின்று காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்ய இருந்து வருகின்றனர். மேலும் கூட்டம் காரணமாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்றபடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோயில் வளாகம், கடற்கரை பகுதி மற்றும் நாழிக்கிணறு உள்ளிட்ட அனைத்து பகுதியிலும் பக்தர்களின் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துமோகன்.